ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முட்டை மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இதான் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கடாயில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றி வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு பொரிச்சு எடுக்கணும். நீங்கள் பெரிய கடாயே போட்டுக்குங்க, வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு, அதாவது ப்ரௌன் கலர் வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அதாவது இந்த ஒரு கை வெங்காயத்துக்கு வரைக்கும் அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆகணும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். வெறும் பூண்டு ஒரு பாதி பூண்டு தோல் உரிச்சிட்டு நல்லா பொடியை நசுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அந்த பூண்டு வரைக்கும் உப்பு போட்டு சில்லி ஃப்ளெக்ஸ் எடுத்து ஒரு கிண்ணம் காஞ்ச மிளகாவை வந்து வறுத்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம வந்து இது கூடயே சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். உப்பு இருக்கான்னு பார்த்தேன், கம்மியாக இருந்தது. உப்பு கொஞ்சம் போட்டு இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. புளி தண்ணி ஒரு சின்ன ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி கரைச்சி வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதி வரணும். கொஞ்சம் சால்ட்டு போட்டு பேஸ்ட்டு மாதிரி திக்காக ஆகணும். கைவிடாத கலரின்னு இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் சின்ன சின்ன கடாயில் செய்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பெரிய கடாயில் செய்யறதுருந்தா செய்யுங்க. சும்மா ஒரு 5 முட்டைக்கு மட்டும்தான் எனக்கு கொஞ்சமாக தேவை, அதனால தான் கொஞ்சமாக செஞ்சுக்கினேன். உப்பு கம்மியாக இருக்குது, இதுவும் ஒரு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வச்சு கேரட் வந்து நல்லா சீவிட்டு மெலிஸ் மெலிசாக சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது என்னென்ன நம்ம பார்க்கலாம். முட்டை வேக வச்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. கேரட்டு, கொத்தமல்லி பொடியை கட் பண்ணது, தண்ணி, புளி, உப்பு, வெறும் மிளகாத்தூள், இது வந்து காஞ்ச மிளகாத்தூள், சில்லி ஃப்ளெக்ஸ், பூண்டு பொடியை நறுக்குனது, ஆனியன் ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுக்கணும். இதுதான் இப்போ தேவை நம்மளுக்கு. முட்டை வந்து சும்மா மேலோட்ட கொஞ்சமாக கட் பண்ணணும். வேக வச்ச முட்டையை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு, ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. மேலோட்டமாக ஒரு கோடு மாதிரி போடுங்க. புளி பேஸ்ட்டு கொஞ்சம் போடுங்க. அதில் பூண்டு, காஞ்ச மிளகா தூள் இதையும் நம்ம அது உள்ளே வந்து ஃபில்லப் பண்ணலாம். ஆனியன் பொரிச்ச ஆனியன் அதையும் வந்து ஃபில்லப் பண்ணலாம். இது கூட கொஞ்சம் கேரட்டு ஒரு 2 பீஸு, கொத்தமல்லி மேலே. இவ்வளோதாங்க முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. எல்லோ கலர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஆஃப் பண்ணிடணும். லைட்டாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு பரட்டிட்டு இந்த முட்டையை வந்து அதில் போட்டு பரட்டணும். அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் சின்னதாக ஒரு கீரல் போட்டு புளி பேஸ்ட்டு போட்டு பூண்டு, காஞ்ச மிளகா தூள் நம்ம வச்சு அழுத்திட்டு வெங்காயம், பொரிச்ச வெங்காயத்தை அதில் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு கேரட் வச்சுட்டு கொத்தமல்லி வைக்கணும். இதே மாதிரி நம்ம எத்தனை முட்டை உங்களுக்கு தேவையோ அத்தனையும் நம்ம இது மாதிரி பண்ணலாம். என் பையனுக்காக நான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைமு. ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப புது மாதிரியாகவும் இருந்தது, சாப்பிட்றதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.